வேண்டும். அதே மாதிரி உங்கள்கிட்ட தொழிற்தகமை ஏதாவது பெற்று வச்சிருக்கிறீங்களோ? இந்த நர்சரி தொடர்பாக உங்களோட முன்பள்ளிகள் தொடர்பாக ஏதாவது தொழிற்தகமைகள் செய்து வச்சிரு
தொழில் தகமை என்ன சொல்லுறீங்க?
இப்போ டிப்ளோமா, முன்பள்ளி டிப்ளோமா ஏதாவது செய்து வச்சிருக்கிறீங்களோ எல்லாரும்?
எங்கள்கிட்ட இல்லையே அப்படி ஒன்று.
எங்கள்கிட்ட இல்லையே.
சரி, நல்லது. உங்களுக்கு நியமனம் தரக்கூடாதுன்ற நோக்கம் எங்கள்கிட்ட இல்லை. நீங்கள் எல்லாரும் ஒரு தொழிற்தகமையை வளர்த்து கொண்டு வந்தீங்களா உங்களுக்கு ஒரு நியமனத்தை தரலாம் நாங்கள். அதுக்கான முயற்சிகள் எல்லாம் இன்றைக்கு எங்களோட நாட்டில் பரவலாக கதைக்கப்படுது. அதை பற்றி பலரும் இன்றைக்கு கதைச்சோண்டு வரையினம். உங்களோட முன்பள்ளிகளை பற்றி நல்லா உணர்ந்திருக்கிறோம் எல்லாரும். ஒரு நியமனம் வேணுமெண்டா உங்களுக்கு ஒரு தொழில் தகமை வேணும். நீங்கள் ஒரு டிப்ளோமா கோர்ஸ் ஒன்றை முதல்ல செய்து முடியுங்கோ. நாங்களும் உங்களுக்கான முயற்சிகள் எல்லாத்தையும் தொடர்ந்து செய்கிறோம். வெற்றியோட இந்த நியமனத்தை வழங்குவோம்.
டிப்ளோமா கோர்ஸா எங்க போய் செய்யறது நாங்கள்?
ஒன்றுமே விளங்கல. எங்க போறதுன்னு தெரியல, எங்க போய் படிக்கிறதுன்னு தெரியல.
என்னத்தை தான் சொல்லினமோ.
எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியல,
காசு கட்டணுமோ தெரியல.
அது வேற பிரச்சனை. எடுக்கிறது 6000, இனி அங்கே எவ்வளவு காசு கட்ட வேணுமோ தெரியாது. பாப்போம்.
அவ தார 6000க்கு இந்த சீலை துவைக்க கூடி சவுக்காரம் பண்ண காசு பத்தாது.
என்ன செய்யறதோ?
Jasmini miss, hello Jasmini miss,
hello, சொல்லுங்க டீச்சர். ஓ சொல்லுங்க டீச்சர்.
இங்க டிப்ளோமா கோர்ஸ் தொடங்குதான் டெக்னிக்கல் காலேஜில் யாழ்ப்பாணத்தில்.
ஆ
எங்களுக்கு நியமனம் தாரனண்டலே சொன்னவ, நாங்கள் தொழில் தகமையை வளர்க்கணுமெண்டலே சொன்னவ.
ஓமாம், அன்றைக்கு கதைச்சவே. ஓமோம்.
நாங்கள் அந்த டிப்ளோமா கோர்ஸுக்கு போவோமே,
ஓ போவோம்.
வாங்கோ.
வாரமா.
மற்ற டீச்சராக்களை கூட்டிக் கொண்டு வாங்கோ.
ஆனா
நாளைக்கு பின்னேரம் 4 மணிக்கு மீட்டிங் நடக்கும்.
ஆனா என்ன காசு கட்டணுமாங்க?
ஓமோ, 50,000 காசு கட்டணுமா?
50,000மோ? கடவுளே, போச்சு. நான் எங்க போற டீச்சர் 50,000த்துக்கு?
ஐயோ டீச்சர், கஷ்டப்பட்டு அந்த 50,000த்தை கட்டி படிச்சுட்டா எத்தனை 50,000 நாங்கள் உழைக்கலாம் சொல்லுங்க பாப்போம்.
டீச்சர் நான் வரையில, எனக்கு கஷ்டம், வீட்டில் சரியான சூழ்நிலை இல்லை, நான் வரையில டீச்சர், மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்கள் போயிட்டு வாங்க.
இல்லை இல்லை, என்றாலும் அந்த கூட்டத்துக்கு ஒருக்கா வாங்கோ பாப்போம்.
Okay teacher.
Teacher jasmine, உங்களுக்கு தெரியுமே, நல்ல ஒரு குட் நியூஸோட நான் வந்திருக்கிறேன்.
சொல்லுங்க, குட் நியூஸ் சொல்லுங்க டக்குண்டு.
கல்வி அபிவிருத்தி குழுமம் இருக்கல்லோ, அது எங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி இருக்கிறோமா.
ஓ
படிக்கிறதுக்கு ஸ்பான்சர் பண்ணினமாமே.
அப்ப எனக்கு ஃப்ரீயா?
எங்கட ஜனாசு எங்கேயோ கண்டு கதைச்சவையா.
அச்சச்சோ, எனக்கு ஃப்ரீயா படிக்க?
நான் படிக்கலாமா?
அதுக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. தமிழ் மொழியில கதைக்கிறதுக்கு கதைச்சோண்டு இருக்கீனமா, பயப்படவே தேவையில்லை.
அச்சோ,
நாங்கள் எல்லாரும் வடிவா படிச்சு எங்களோட தகமையை கூட்டிக் கொள்வோம்.
அப்ப
முதலாவதா நான் போக போறேன் அங்க.
நான் நிறைய பேரை இப்ப கூட்டிக் கொண்டு வரலாமா?
என்னோட யார் வர போறீங்க?
வாங்கோ, எல்லாரும் படிப்போம்.
வாராக்கள் வாங்கோ.
ஓகே, வாங்க டீச்சர்.
என்ன டிப்ளோமாக்கு போறீங்களே?
நீங்க வரையிலையா?
நான் வரையில அங்க. சும்மா அந்த டிப்ளோமா இந்த டிப்ளோமா இப்படி எத்தனை டிப்ளோமாக்கு போய் போய் சும்மா இதுகளுக்குள்ள எல்லாம் வேஸ்டா. நான் வரையில. எத்தனை இடத்துல நான் போனேன். 2 மாதம் நடக்கும், 3 மாதம் நடக்கும், பிறகு பார்த்தா ஒன்றையும் காண கிடைக்காது. ஒரு வாண்மத்துவமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் வரையில, அனுபவமும் இல்லை. இந்த 20 வருஷமா நான் படிப்பிக்கிறேன், இந்த அனுபவமே எனக்கு காணும். நான் வரையில.
சரி சரி, அவ 20 வருஷ அனுபவத்துல இருக்கட்டும், நாங்கள் போய் படிப்போம்.
சரி வாங்க, நானும் நீங்களும் சேர்ந்து போவோம்.
ஏன் டீச்சர், வாங்க நாங்க போவோம்.
இன்றைக்கு யாழ்ப்பாணம் டெக்னிக்கல் காலேஜில் முதலாவது வகுப்பு நடக்க போகுது. நான் தான் இன்றைக்கு படிப்பிக்க போகிறேன். முதல்ல இந்த பிள்ளைகளுக்கு இது தொடர்பான அறிவுறுத்தலை கொடுத்துடணும். இதை விட முக்கியம்ன்றது கன பேர் உணர இல்லை பாருங்க. இன்றைக்கு அதில் பற்றி வடிவா சொல்லி இந்த பிள்ளைகளை நான் எப்படியாவது வளர்த்து ஒரு நிரந்தர வேலை வாய்ப்புக்கு எப்படியாவது கொண்டே விட்டுடும். உங்களுடைய எதிர்கால பிள்ளைகளையும் வளர்க்கணுமே இல்லை.
Good morning miss.
வணக்கம் பிள்ளைகள், வணக்கம். வாங்கோ வாங்கோ டீச்சர்ஸ். நாங்கள் இன்றைக்கு இந்த டிப்ளோமா கிளாஸை தொடங்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் இந்த கிளாஸுக்கு வந்ததில் எங்களுக்கு சந்தோஷம். உங்களோட கல்வி தரத்தை உயர்த்தணும்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் கிடைக்கணுமெண்டா, எங்களுடைய அந்த குட்டானுகள் எல்லாம் வளர்ந்து வரணுமெண்டா, நாங்கள் இதை கட்டாயம் எங்களுக்கு ஒரு தொழிற்கல்வி தேவை. இந்த கல்வியை படிக்கிறதன் மூலம் எங்களோட பிள்ளைகிட்ட உளவியல் எல்லாத்தையும் அறிஞ்சு நாங்கள் நல்ல வடிவாக வளர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்களும் ஒத்துழைக்கணும், நீங்களும் வளரணும், பிள்ளைகளும் வளரணும். இந்த கல்வி முக்கியம். இந்த கல்வியின் முக்கியத்தை உணர்ந்து நீங்கள் எல்லாரும் படிக்க வரணும். ஒழுங்கா வரணும் பிள்ளைகள், வரவு முக்கியம். அசைன்மெண்ட்டுகள் தருவோம், செய்து டேட்டுக்கு தர வேணும்.
அசைன்மெண்டா மிஸ்? என்னது அப்படி என்றா?
எல்லாம் சொல்லி தருவோம், நாங்கள் எல்லாம் சொல்லி தருவோம். உங்களுக்கு வடிவா சொல்லி தருவோம். ப்ரெசன்டேஷன் எல்லாம் வடிவா செய்யணும்.
வடிவண்டா மிஸ் எப்படி வடிவா செய்யணும்?
நல்லா நீட்டாக, நீங்கள் எல்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா நீட்டாக எழுதி தர வேணும். ப்ரெசன்டேஷன் செய்ய வடிவா முன் வந்து கதைக்கணும். உங்களோட திறமையெல்லாம் வெளிப்படுத்தணும். நீங்கள் தானே அந்த பிள்ளைகளை வளர்க்க போறீங்க. அப்போ உங்களை பார்த்து தானே அந்த பிள்ளைகள் படித்து முன்னுக்கு வர போகுது.
பிள்ளைகளை வளர்க்குறக்கு மிஸ் சாப்பாடு தானே கொடுக்கணும் மிஸ். இப்போ என்னத்தை வளர்க்க போறீங்க?
அதுக்கும் சொல்லி தருவோம், அந்த போசாக்கும் சொல்லி தருவோம். அது முக்கியம். சரியான கேள்வி. சரியோ? அப்ப நாங்கள் தொடர்ந்து இது ஒழுங்கா படிப்போம்.
என்ன மிஸ் படிப்பிக்க போறீங்க முதலாவது எங்களுக்கு?
எக்ஸாம் நடக்க போதும், நான் ஒன்றுமே படிக்கவும் இல்லை.
ஐயோ படிச்சு சோதனை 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 டிப்ளோமா சோதனை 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 டிப்ளோமா டிப்ளோமா சோதனை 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 படிக்கணும்
கடவுளே, சோதனை வரப்போதும்.
சத்தம் போட்டு போட்டு எனக்கு ஒன்றும் மண்டைக்குள்ள ஏறையில, கொஞ்சம் மெல்லவா படிங்க.
படிக்கணும் படிக்கணும். ஓ பயமா கிடக்கு.
டீச்சர்
ஓ ஓ
அசைன்மெண்ட் எல்லாம் நடக்கிறது இல்லை, அதுலயே கொஞ்சம் மார்க்ஸ் தந்து டீச்சர், பயப்பட தேவையில்லை.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து கதைக்கிறீங்க?
நாங்கள் எக்ஸாம்
என்ன படிக்க விடுங்க.
டீச்சர் பயப்படாதேங்கோ, நான் இவ்வளவு நாளும் பயந்தேன்.
நான் படிக்காம என்னது மிஸ் எழுதுவேன்? நான் படிச்சாதான் எழுதுவேன்.
எங்கட மிஸ் சார் எல்லாரும் வகுப்புல சொன்னவே இல்லை, மிஸ் இந்த பிரசன்டேஷனை வடிவா செய்யுங்கோ மார்க்ஸ் இருக்குது, அசைன்மெண்ட் எல்லாத்தையும் வடிவா தாங்கோ மார்க்ஸ் இருக்குதுன்னு சொல்லவே இல்லை.
அப்ப நான் படிக்கல போங்க, அது ரெண்டும் கொடுத்துருங்க.
இல்ல டீச்சர், படிக்க வேணும் டீச்சர், படிக்க வேணும், ஆனா பயப்பட தேவையில்லை.
சரி, அப்ப நீங்கள் சரி சரி வா.
சோதனை எழுதுவோம், சோதனை எழுதுவோம், சோதனை சோதனை எழுதுவோம். இப்ப நாங்கள் டிப்ளோமா பட்டதாரிகள். இப்ப நாங்கள் டிப்ளோமா பட்டதாரிகள்.
டிப்ளோமா பட்டதாரிகள், டிப்ளோமா பட்டதாரிகள்.
இப்ப நாங்கள் டிப்ளோமா பட்டதாரிகள்.
ஜி
உண்மையா அந்த டெக்னிக்கல் காலேஜில் ஏதோ கோர்ஸ் படிப்பிச்சு தான் இருக்கிறேன். நான் மோட்டு வேலை செய்து இந்த கோர்ஸுக்கு போகாம விட்டுட்டேன். உண்மையா அந்த பிள்ளைகள் படித்த இதை வச்சு பார்க்கல அவைகள்ட்ட முன்பள்ளியில் இருக்கிற பிள்ளைகள் கூட நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள், நல்ல விருத்தி அடைந்திருக்கிறார்கள், உண்மையா கல்வியில முதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
கண்கட்டா பிறகு
உண்மையா
கண்டியவே கண்கட்டா பிறகு சூரிய நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நான் மோட்டு வேலை செய்து நான் போயிட்டேன்.
அப்பவன் டீச்சர் உங்களுக்கு சொன்னான் வாங்க டீச்சருக்கு, கேட்டீங்களா?
எத்தனை பேர் ஏமாத்துறதால நான் இதையும்
அடுத்த முறை கோர்ஸுக்கு நீங்க போய் படிப்பீங்களோ?
வேறையும் எல்லாரையும் கூட்டி கொண்டு வேறமுக்கா சேர்ந்து படிப்போம்.
டீச்சர்
உண்மையா நான் எல்லாரையும்
கேட்ட நாங்கள் தானே வேற.
நான் நர்சரிக்கு போகணும், லேட்டா போச்சு, பிள்ளைகள் காவல் இருக்குது.
Okay, bye teacher.
பாய்.
Bye.
முடியல. உள்ள வரும்போது ரெடியா இருக்கிறோம், நாங்கள் படிப்பிக்கிறோம்.
நான் ஸ்கூலுக்கு போக போறேன். ஜாலி ஜாலி, டீச்சரை பார்க்கலாம். டீச்சர் கதை சொல்லி தருவா, பாட்டு படிப்பா. டீச்சர் நேற்று ஒரு பாட்டு சொல்லி தந்தவாவே. ஆ, நல்ல பாட்டு. டீச்சர் அதை பாடிக்கொண்டு போ. ஓகே. பாட்டு பாட்டு மல் போல போல மல் அம்மை மகள லட்சணை மகை அம்மை
මගේ අම්මේ මගල දුන්නු ඇඳුම ලස්සනයි. මගේ අම්මේ මගල දුන්නු ඇඳුම ලස්සනයි.
லட்சணை.
Good morning Jasmini.
Good morning teacher.
வாங்கோ, இன்றைய நாள் நல்ல நாளா உங்களுக்கு அமையட்டும். நான் மற்றவையும் கூட்டிக் கொண்டு வரேன்.
Okay teacher.
Okay, very good.
அம்மா என்ன ஸ்கூலுக்கு விடுங்கோ, நான் போயிட்டு வரேன். வாங்கம்மா வாங்கம்மா. அம்மா பாய். மிஸ் மிஸ்
வாங்க வாங்க வாங்க, இருங்கோ இருங்கோ.
மிஸ், நான் விளையாடட்டா?
ஓ விளையாடு விளையாடு, மற்றாக்கள் பெரட்டு விளையாடு. சரி, இன்றைக்கு படிப்போம். என்ன பிள்ளை, இன்றைக்கு என்ன படிப்போம்? 1 2 தானே படிப்பிக்கிறது என்ன?
ஓ மிஸ் ஜாலி.
சொல்லுங்க. 1 1 2 3 4 5.
1 2 3 4 5.
சரியா பிள்ளை, எல்லாம் படிச்சுட்டு வேற நாளைக்கு எக்ஸாம் எழுத வேணும். சரியோ? எழுத வேணும், வாசிக்க வேணும், எல்லாம் செய்ய வேணும். சரியோ? நாளைக்கு படிச்சுட்டு வேறுமே. சரி.
Okay miss, bye.
teacher
எந்த பிள்ளைகளுக்கு நல்ல விளையாட்டா நான் அன்றைக்கு சொல்லி கொடுப்போம்.
டீச்சர், இது என்ன டீச்சர்?
சொல்லுங்க பாப்பம்.
ஏதோ பொட்டியா அப்படி இப்படி எல்லாம் வந்து அதனால தாய்க்கட்டில் உருட்டுற மாதிரி இருக்கு டீச்சர்.
பாப்போமோ?
ஓ டீச்சர்,
1 2
அதுதான் டீச்சர், அதுதான் டீச்சர். என்ன சொல்லி தர போறீங்களா உங்களுக்கு?
விளையாடுவோம் நாங்கள்.
Okay jolly jolly jolly.
சரியோ? நாங்கள் விளையாடுவோமா?
Okay okay.
இது என்ன? இது
என்ன வட்டம் வட்டமா எல்லாம் இருக்கு டீச்சர்.
ஓ,
1
ஒரு வட்டம், ஒன்று,
ஐயோ, 2 டீச்சர்.
இரண்டு வட்டம்,
1 2 3 டீச்சர்.
மூன்று வட்டம். கெட்டிக்காரியண்டா இதை சொல்லும் பாப்போம். எத்தனை என்று எண்ணும் பாப்போம்.
1 2 3 4 5.
5. இன்றைக்கு விளையாடுவோம். இதை வச்சு விளையாடுவோமா?
Okay teacher.
பாருங்க, நான் காட்டி தாரேன், பார்த்துட்டு பேருந்து நீங்க விளையாடுவாங்கோ. முதல்ல டீச்சர் விளையாடுறத பாருங்கோமா.
Okay teacher.
ஒரு முறை தாயக்கட்டை உருட்டி எல்லோ, நான் ஒரு கட்டம் தாண்டி விட்டேன்.
டீச்சர் எனக்கு தெரியும் இது. அடுத்து நான் பாடட்டா? ஓகே. 2 முறை தாய்க்கட்டை உருட்டி எல்லோ, நான் 2 மூட்டம் பாணித்து விட்டேன்.
இரண்டாம் முறை தாயக்கட்டை உருட்டி எல்லோ, நான் இரண்டு கட்டம் தாண்டி விட்டேன்.
மூன்றாம் முறை தாய்க்கட்டை உருட்டி எல்லோ, நான் 3 முறை தாண்டி வென்று விட்டேன்.
முறை தாயக்கட்டை உருட்டி எல்லோ, நான் ஒரு வட்டம் தாண்டி வந்து விட்டேன்.
டீச்சர் நான் செய்திருக்கேன் டீச்சர்.
கெட்டிக்காரி, வெரி குட்.
டீச்சர் நான் இதுக்கு அங்கே போய் விளையாடட்டுமா?
விளையாடுங்கோ.
Thank you teacher.
Audience, இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த டிப்ளோமாவை கற்கிறதால அந்த ஆசிரியர் எப்படி பிள்ளைகளுக்கு துலங்க வைக்கிறான்றதும், இந்த தொழிற்கற்க நெறியொன்று இல்லாமல் ஒரு ஆசிரியர் எப்படியான கற்பித்தல் முறையில் செய்கிறான்றதும் உங்களுக்கு இப்போ விளங்கி இருக்கும்.
3
இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். நன்றி.